நம்மளை சுத்தி நம்ம அப்பா அம்மா நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து இத்தனை வருஷம் வளர்த்துருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சமாவது யோசிக்கணும்.
எனக்கு இப்போ இவன் சாகும்போது தான் தெரியுது. சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபெப் ஃபோர்டீனுக்கு வந்து நான் சாருக்கு சர்ப்ரைஸ் பண்ண நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, என்ன சர்ப்ரைஸ் பண்ணார் என்னது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வேறு நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் வைரலாக போயிருச்சு.
ஆமா, நாங்களே எதிர்பார்க்கல அந்த வீடியோ நான் போகாதுன்னு நினைச்சா போட்டேன். இப்படி இருக்கு, சரி சும்மா போட்டு விடுவோம் வேலண்டைன்ஸ் டேக்கு அப்படின்னு சொல்லி சும்மா தான் போட்டு விட்டேன். அடுத்த நாள் தான் போட்டு விட்டேன். அதுவும் அது வந்து பாத்தீங்கன்னா கலாட்டால இருந்து கேட்டிருந்தாங்க, பிகைன்ஸ்ல இருந்து கேட்டிருந்தாங்க.
ஆமாம்,
எங்களுக்கே ஷாக்கா இருந்துச்சு. அது இல்லாம
நாங்களே இன்னும் அதை முழுசாக போடவே இல்லை, அதுக்குள்ளே எல்லாருமே அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதனால் கிளியராக சொல்லுங்களேன்.
one point three million something வந்து அந்த வீடியோ போயிருச்சு. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம் தான்.
இல்லை, அதுக்கு யூஸ்வல் தான், அந்த அளவுக்கு போகிறது யூஸ்வல். பட் வைரலாக போகிறது வந்து ரொம்பவே கஷ்டம்தான். அந்த நிறைய பேருக்கு போய் ரீச் ஆயிருக்கு, நிறைய பேர் கேட்கவும் செஞ்சாங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளாரிஃபையாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். ஏன் வீடியோ போடலங்கிறதையும் நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஃபெப் தேர்ட்டீன் நைட்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் இவங்கெல்லாம் கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் அட்ராசிட்டி அடிச்சிருப்பாங்க, நிறைய vlogல பார்த்துருப்பீங்க. அவங்களாம் அந்த பக்கம் போனோன்னே இந்த பக்கம் பாய்ஸ்லாம் நாங்கள் எல்லாம் என்ன பண்ணோம்னா, நான் இந்த மாதிரி சாருக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்.
ஆக்சுவலா வந்து இங்க பாத்தீங்கன்னா பசங்க தான் வெளியே, இவங்க வந்து எங்க எடுக்க போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க ஜாலியா வெளியே சுத்த போறான்னு நாங்கெல்லாம் பிளான் பண்ணி நம்மளாம் வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ஒரு பக்கம் வெளியே போயிட்டோம்.
ஸோ போயிட்டு இந்த பிளானுக்காக தான் போனோம். போயிட்டு நம்ம போயிட்டு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகை கடைக்கு போயிட்டு கம்மலா இல்லை ரிங்கா அப்படின்லாம் நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருந்துச்சு. அந்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் வச்சுருக்கேன், அதையும் பார்த்துருங்க. தங்க தாமரை ஜுவல்லர்ஸ்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு அண்ணா, தெரிஞ்ச கடைன்னு சொல்லிட்டேன். இங்கே நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ போய் பார்ப்போம். சாருக்கு வந்து இதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை இருந்துச்சு. ஆனால் வேறு மாதிரி எடுத்து கொடுக்கணும், என்ன சீட்டு போடுறோம்ல அதில் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் லவ்வர்ஸ் டேக்கு என்ன பெருசாக பண்ணணும்னு தெரில. புருஷனாக என்ன பண்ண முடியும், அவருக்கு அவங்களோட ஆசையை தான் நிறைவேற்ற முடியும். அந்த மாதிரி ஒரு ஆசையை இப்போ நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். இது அவளுக்கு ஷாக் ஆகுமா சர்ப்ரைஸ் ஆகுமான்னு தெரில. பட் நான் அவளுக்கு கண்டிப்பாக அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்னு எனக்கு தோணுது. போய் பார்ப்போம். ஏதோ எனக்கு பிடிச்சது, அவளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அவளுக்கு போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை வாங்க தான் பிளான்.
இதை விட பெருசாக
ஆமாம், இதோட கொஞ்சம் பெருசாக பாருங்க, இதோட கொஞ்சம் பெருசாக
இதுனா உங்களுக்கு தனித்தனியாக மாட்டல் மாதிரி எடுக்கிற மாதிரி வரும்.
சரிங்க.
பாருங்க, இந்த இதில் பாருங்க,
எடுத்தா தனித்தனியாக வாங்கணும், தனித்தனியாக ஆனால் பெருசாக இருக்க மாதிரி
இந்த ஆட்டம் தனியாக எடுக்கிற மாதிரி வரும்.
இது தனியாக இது தனியாக இருக்க மாட்டேங்குதா?
ஆமாம், இதுக்கு செட் ஆகுற மாதிரி.
ம் சின்னது மாதிரி தானே இருக்கும் பார்த்துங்க. போகிற மாதிரி
கொஞ்சம் போட்டிருக்காங்க.
நான் போட்டுறேன்.
நல்லா
ஏசி ஏசி போட்டுருக்கேன்.
ஏசி கூட போடுவோம்.
யோசிச்சு சொல்லுங்க. எனக்குமே டவுட்டாக தான் கேட்குறேன்.
பாரு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுவே ஓகேவாங்கண்ணே.
இது ஓகே, இதை பேக் பண்ணிடுங்க.
அந்த காய்கறி
இது ஓகேயா? இது இதுதான், இது ஆமாம், இது ஒன்று போதும். சரி,
இதுவே இது வேணே, இதே சொல்லிடுறேன். இது வந்து மூணு கிராம் தொள்ளாயிரத்தி எழுபது மில்லி.
கம்மி பண்ணி சொல்லிருக்கோம். அஞ்சு நாள் ஒன்றரை போட்டு
இது ஆஃபர்ல தான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஒரு கிராமுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய், எண்ணூ அறுநூத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரையும் ஒரு கிராமுக்கு சேதாரம் கிடையாது, கூலி மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம்.
அரை சவரன் கணக்கு தொள்ளாயிரத்தி எண்பது இருபது மில்லியன் கம்மியாக இருக்கு. அரை அரை சவரன் ஆயிடுச்சு.
ஆமாம், ஹால்மார்க் தான் உங்களுக்கு எல்லாமே.
இல்லடா, இப்போ ஒரு கிராம் வந்துட்டு நமக்கு எட்டாயிரம் வருதுல்ல, இப்போ நாலு கிராம் இருக்காது.
ஆமாம், இது வந்து மூணு கிராம் தொள்ளாயிரத்தி எண்பது மில்லி.
ஆமா,
நாலுனே வச்சுக்கோடா. நாலுனா நாலு எட்டா முப்பத்தி ரெண்டாயிரம் வரும்.
நாலு கிராம்னா எழுபது மில்லி
எக்ஸ்ட்ரா அமௌண்ட் என்ன டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் எழுதி கொடுங்களேன்.
எழுதி பில்லில் போட்டு கொடுத்துருவோம்.
ஆ எழுதி மட்டும் சொல்கிறேன், இப்போதைக்கு சொல்லுங்க பார்த்துக்கலாம்.
இப்போ இது ஓகே தானே?
இதில் ஹார்ட் இருக்கு, ஹார்ட் இருக்குது இதில்.
இதே உங்களுக்கு
இல்லை, நானும் எல்லாத்தையும் பார்த்தேன்.
இது நல்லா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் கோல்டு மாதிரி தெரிலன்றீங்க.
பார்த்தா இது கொஞ்சம் கோல்டு அப்படிங்கிற மாதிரி. ஏன் பார்த்தாலே இது ஆ அது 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 அதான். ஏன்னா அந்த ஹார்ட் நானும் இதெல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் நடுவில் டிசைன் மாதிரி இருக்கா, இதை கோல்டு மாதிரி நம்ம காட்டிக்கலாம். கோல்டுனாலே எப்படி இருக்கும் ஒரு மாதிரி.
இல்லை, எனக்கு ஆஃபர் இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அந்த offer மட்டும்
அதனால தான் எல்லாமே மட்டும் தானே இருக்குது. I love யூக்கு என்ன என்னையா?
செயின் வாங்கினீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. அடுத்தடுத்து கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக.
உட்காந்து.
ராஜா அண்ணா மட்டும் வரல. இதை வச்சுக்கிறேன்.
அப்படியே அப்படியே எடுத்து வந்துடு.
இதுதான் வாங்கியிருக்கேன். பிடிக்குமான்னு தெரியல, வாங்கிட்டேன். பிடிக்கும்.
என்ன பண்ணுறோம்? காலில் ஏதோ குத்திருச்சம்மா.
எங்க பாட்டு?
பிள்ளைங்க இருக்காங்க, யாருமே இல்லாமல்.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த காலில் அடிபட்டிருக்கு எங்கே காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு க்யூட் மூமெண்ட்டாக
அதுக்கு முன்னாடி வந்து நிறைய நிறைய ஃபன் நடந்துச்சு. நாங்க எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ரொம்ப
அதெல்லாம் கேப்சர் பண்ண முடியல. ஸோ ம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாள், ரொம்ப துக்கமாக இருந்த நாள் எல்லாமே சொல்லலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்த நாள்.
ஏன்னா போக போக சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்ட்டு. பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த காலில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ராஜா என்ன சும்மா எதாச்சும் சொன்னார், ஏதோ காலில் அடிபட்டுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை பிடிச்சிட்டு அப்படின்னு வந்துட்டு வந்து எங்கே எங்கேன்னு அந்த இடத்துல முட்டி போட்டு க்யூட்டாக பண்ணுது. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஒரு செகண்ட் ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே ஷாக் ஆகிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மூச்சு பேச்சு வந்து எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லேயே சூப்பராக இருந்திருக்கும். எதிர்பார்க்காத ஒரு க்யூட்டான மூமெண்ட் அது. ஆ
அதுல அந்த பிஜிஎம் வச்சதுக்கும் நல்லா போயிருச்சு அந்த வீடியோ. அது வந்து எங் நார்மலா நல்லா இருந்துச்சு.
நான் வீடியோ சொல்கிறேன், நார்மலாகவே சொல்கிறேன். அந்த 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 டைமில் வந்து செம்ம க்யூட்டாக இருந்துச்சு.
அந்த பிஜிஎம்மோட பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஸோ அது என்னன்னு கேட்டிங்களா, தங்கம் தான். அந்த ரிங்கு வந்து மேடம் வந்து கையில் போட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து two thousand ம்
ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு two years three years முன்னாடி த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்து இந்த ரிங் போட்டிருந்தாங்க. இந்த ரிங் வந்து
போட்டிருந்தாங்கல்ல, போட்டு விட்டாங்க. நான் தான் போட்டு விட்டேன். அதாவது லவர்ஸ் டே அப்போ லவ் பண்ணும்போது
இவங்க தான் போட்டு விட்டாங்க. அப்பயே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த ரிங் போடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதை போட்டு இப்போ வரைக்குமே ஒரு மெஹந்தியா இருக்கட்டும் என்னன்னாலும் இந்த ரிங்கை மட்டும் கழட்டவே இல்லை. இது வந்து எங்க இதே மாதிரி எங்க அம்மா போட்டு விட்டாங்க. இந்த ரெண்டு ரெண்டு சைடும் பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் மாதிரி ரெண்டு சைடும் போட்டிருப்பேன். இதை கூட நான் கழட்டுவேன். ஸோ வந்து இதை வந்து நான் கழட்டினதே இல்லை. அம்மா போட்டுட்டக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் கழட்டி கழட்டி போட்டானாலும் எனக்கு இதை கழட்ட மனசு வருது. இது வந்து கழட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த ரிங்கை வந்து இந்த கை அளவு தான் எடுத்திருந்தாங்க. கரெக்டா போடும்போது இந்த இந்த ரிங்கை கழட்டவே மாட்டேன் நான் அடம் பிடிச்சேன். அந்த ரிங்கு பரவாயில்ல, மூணு வருஷம் மூணு வருஷம் முடிஞ்சிச்சு.
கரெக்டாக இதோட மூணு வருஷம் மூணு வருஷம் ஆகுதா, மூணு வருஷம் இன்னும் கல் ம் அதுக்கப்புறம் இது எங்களுடைய வளர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மூணு வருஷத்துக்கு முன்னாடி வெளியில் போட்டேன். அதே மூணு வருஷம் கழித்து இப்போ தங்கத்தில் போட்டேன். ஸோ இந்த ரிங்கு தான் இது. இங்கே வேறு தெரியுதுங்களா? கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். காட்டுங்க தான். கிளியராக தெரியல நினைக்கிறேன். நான் அப்புறமா பேக் கேமராவில் கூட காட்டுறேன். ஸோ இந்த ரிங்கு தான். இதில் என்ன இருக்குது அப்படின்லாம் இல்லை, எங்கள் பட்ஜெட்டுக்கு அதுதான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் பார்த்தது எல்லாமே ரேட் அதிகமாக இருந்துச்சு.
ஆக்சுவலி வந்து கம்மல் தான் எடுக்க போ சொல்லியிருப்பீங்க, அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, கம்மல் தான் எடுக்க போறதா பிளானு.
ம் அதுதான் எடுக்க போனேன். அது கொஞ்சம் பட்ஜெட் அதிகம். பட்ஜெட் இருந்துச்சு, இருந்தாலும் பட்ஜெட் அதிகம். அந்த காசை நம்ம வேறு எதுக்காவது வச்சிருக்கலாம். கோல்டுலாம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இருந்தாலும் அப்போ வாங்கிக்கலாம்.
ஸோ நாங்கள் சீட்டு வேற போட்டிருக்கோம்ல, ஸோ அதுல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த ரிங்கு பார்த்தோன்னே நிறைய ரிங்கு பார்த்தேன். ஹார்ட்லேயேலாம் லவ் அப்படிலாம் இருந்துச்சு. பட் அது வந்து எப்படின்னா ஃபுல்லாக கோல்டு மாதிரி தெரியாமல் நடுவில் ஒரு மாதிரி டிசைனாக தெரிஞ்சுச்சு. அது கோல்டு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. போடுறோம் தான் போடுறோம், கோல்டுன்னு ஃபீல் ஆகணும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தேன், இது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி இதையே தூக்கிட்டேன். ஸோ இதான் நடந்துச்சு.
ம்
இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோலாம் ஏன் இப்போ வருது, அதுக்கப்புறம் ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சீக்கிரம் போட்டிருக்க வேண்டியோம், ஆனால் ரொம்ப லேட்டாக போடுறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ ஜாலியாக இருந்தோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு சங்கடத்துக்கு மேலே சங்கடம்னு சொல்லலாம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக எல்லாருமே ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு காலைல எழுந்துச்சிக்கும் போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு பத்து பத்தரை கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். என் மொபைலில் வந்து அவ்வளோ கால்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸ் சைடாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்க சைடு எல்லாருமே அவ்வளோ கால் பண்ணியிருக்காங்க. என்னென்ன இத்தனை பேர் கால் பண்ணியிருக்காங்கன்னு நார்மலாக எழுந்துச்சு கேட்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, ரொம்ப க்ளோஸாக இருந்த ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்ட்டு. எனக்கு அந்த பக்கம் என்ன பண்ணுறதுனே தெரியல. அதாவது எப்படின்னா, டாக்டர் வந்து அப்போ தான் என்ன சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஊசி போட்டதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து செல்ஃப் டிரைவ் பண்ணக்கூடாது, லாங் டிரைவ்லாம் போகக்கூடாது, ஏன்னா ரெண்டு பக்கமும் ஊசி போட்டிருக்கு அப்படின்னாங்க. அதனால் சரி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்துட்டு திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் இந்த மாதிரி ஃபோன் வந்துச்சு. நைட் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், எல்லாம் பண்ணோம். அடுத்த நாள் ஃபோனில் இந்த மாதிரி அவன் இறந்துட்டான், தூக்கு மாட்டிட்டான் அப்படின்னும் போது மனசே கேட்கல. அங்கேருந்து வரணும் அங்கே.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஏன்னா நான் செவன்த்துலேருந்து ஒன்றாவே வீட்டு பக்கத்துலேயே கூடயே இருந்துக்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நிறைய எப்படி சொல்கிறது, அதுக்கப்புறம் ஒர்க்கு அப்படி இப்படின்னு வரும்போது கேப் வந்துச்சே தவிர, ஆனால் எந்த பிறந்த நாள் வந்தாலும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணி ட்ரீட்டு கேட்குற ஒரே ஆள் அவன் தான். அப்படிப்பட்ட ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்போது அங்கேருந்து கிளம்பணும் எங்களுக்கு. இப்போ எப்படின்னா கிளம்பியே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனு, எதுவுமே குளிக்கலாம் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை, கிளம்பணும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ராம்யோகம் அவங்க பையனையும் பார்க்க, அவனும் அவனுக்கும் அடிபட்டு இருந்துச்சு. சரி கிளம்பு ஊருக்கு போகும்போது பார்த்துட்டு போகலான்னு பார்த்தோம். திடீர்னு ஊருக்கு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சா. அந்த டைமில் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து சிவகங்கைக்கு போய் அவங்க வீட்டுக்கு போய் தம்பியை பார்த்தோம். அவனை பார்த்தோன்னே அவனுக்கு இன்னும் மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
எனக்கு எங்களும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த பையனை பார்ப்போம், எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே ஆஹ் அக்காவும் அண்ணாவும் வந்து கேட்டாலுமே நான் வந்து ஃபர்ஸ்ட் தம்பி எங்க அப்படின்னு தான் கேட்பேன்.
ஆமாம்,
வீடியோ எல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. ஸோ கேட்டுக்கிட்டே இருப்பேன், எங்க போனாலுமே தம்பி கூப்பிட்டு வரலையா, தம்பியை கூப்பிட்டு வரலையா. ஒரு டைம் மட்டும் கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு டைம் ஃபங்க்ஷன்ல பார்த்தது ஒரு தடவை, அந்த பால் காய்ச்சி ஃபங்க்ஷன்ல ஒரு தடவை பார்த்தா அப்பயுமே அவன் தூங்கிட்டு இருந்தான்.
அப்பயும் தூங்கிட்டு தான் இருந்தான்.
ஸோ பார்க்க முடியல.
அடுத்து சுரேந்திரன் ஃபங்க்ஷனில் தூங்கிட்டு தான் இருந்தான்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுரேந்திரனா ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. சுரேந்திரனா ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ கொஞ்சம் பேசல, ஆனா விளையாடிட்டு இருந்தான். ஓகே கையில வச்சிருந்தாங்க.
ம்
அவ்வளவுதான். ரெண்டு டைம் தான் அவனை பார்த்திருக்கோம். ஸோ மூணாவது டைம் வந்து நாங்க எப்படி பார்ப்போம்னு நினைக்கல.
ம் எனக்கு பார்த்தோன்னே
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு.
அங்கே சாரு வந்து கையில் பொம்மை வச்சு விளையாடிட்டு இருந்தானா,
அவன் பொம்மை வச்சு விளையாடிட்டு இருந்தான், படுத்திருந்தான். உட்கார்ந்து சோஃபால சாஞ்சு கால் அசைக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்க. பொம்மை வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். இப்படி அந்த பொம்மையை கேட்டேன், அதுக்கு அவன் அந்த காலை காமிச்சிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லி சொன்னானா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
வர முடியாது.
எனக்கு அழுகவே முடியல. ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்குன மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க வீட்டில் போய் இருந்துட்டு ஒரு அரை மணி நேரம், ஆமாம் அரை மணி நேரம் தம்பியை பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஆமா, அரை மணி நேரம்
அங்கேருந்து கிளம்பி அடித்து பிடிச்சிட்டு வந்தோம். இங்கே வந்து இவனை பார்க்கணுமே, ஏன்னா ப பைத்தியக்காரன் மாதிரி போயிட்டான், விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது
வரும்போது இவங்க அழுதுகிட்டே வராங்க. என்னால சமாதானப்படுத்தவும் முடியல. வண்டியை வேற ஓட்டிட்டு வராங்களா, என்ன பண்றேன்னே தெரியல. அழுது ரொம்ப அழுதுகிட்டே வராங்க.
நானும் முடிஞ்ச அளவுக்கு காரை ஸ்பீடாக ஓட்டணும்னு நினைக்கிறேன். நான் ஸ்பீடாக என்னால் ஓட்டவே முடியல, என்னால் ஸ்பீடாக ஓட்ட முடியல.
ஏன்னா நேரம் சரியில்லை. சீரியஸா சொல்ல போனா நேரம் யாருக்குமே சரியில்லை.
அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு நேரம் சரியவே சுத்தமாக சரியில்லை. அதனால் வந்து எனக்கு ஸ்பீடாக ஓட்டணும்னு தோணுது, ஆனால் ஸ்பீடாக ஓடவே அறுபதுக்கு மேலே என்னால் வண்டியை மூவ் பண்ணவும் முடியல. ரெண்டு காலில் ஊசி போட்ட வலி, இன்னும் ஒன்றும் மன உளைச்சல், போய் அவனை போய் பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு டைமும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்னாச்சு என்னாச்சுன்னு அங்கே இருக்கவங்க கேட்டுகிட்டே இருக்கிறேன். கடைசியாக ஒரு
கரெக்டாக ஒரு அஞ்சு மணி
அஞ்சு மணி அந்த டைமில் சொல்லிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க, வீட்டுக்கு கொண்டு போகலாம்.
வீட்டுக்கு கூட கொண்டு போகல, அப்படியே ஸ்ட்ரைட்டா மின்மயானத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. நாங்க அப்பதான் நாங்க வந்து இங்க இருந்தோம்.
எனக்கு அப்படியே எப்படி அப்போ தான் சிவகங்கையை தாண்டணும்.
எங்க சிவகங்கை தாண்டி கொஞ்சம் தூரம் ஸ்லோவா, ரொம்ப ஸ்லோவா வந்தோம்.
அது என்ன ஏரியா? சிவகங்கையை தாண்டி ஏதோ ஒரு நத்தம்.
நத்தம் நத்தம் சைடு வந்துட்டு இருந்தோம்.
ம் நத்தங்க டைம்ல எனக்கு மனசே கேட்கல.
ரொம்ப ஸ்லோவா வந்துட்டு இருந்தோம். எப்படி லேட் ஆகும், ஹாஸ்பிட்டலே லேட் ஆயிடுச்சுன்னு தெரியும். சரி ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அது வீடும் அவரு தெரியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க.
நான் என்ன நினச்சேன்னா ஏழு எட்டு மணிக்கு நம்ம ரீச் ஆயிடுவோம், அதுக்குள்ளே வந்துடலாம். ஏன்னா இவங்க பாட்டியெல்லாம் லேட்டாக தான் எடுத்தாங்க, அந்த மாதிரி நம்மளும் லேட்டாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வரணுமே வரணுமேனு வந்தோம். ஆனால் கடைசியாக இங்கே திருப்பூர் வந்து சேரும்போது பதினொன்று ஆயிடுச்சு. பதினொன்று ஆயிடுச்சு. என் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறேன், எங்கே போகிறது?
போய் ரோட்ல ராயபுரம் போய் அந்த போஸ்ட்டை பார்த்து அங்கேயே நின்னுட்டாங்க. வண்டியை அப்படியே ஆஃப் பண்ணிட்டு அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு அழுதுகிட்டே நிக்கிறாங்க. ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க ராயபுரம் மெயின்ல. அந்த போஸ்ட்டை போட்டு உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. வண்டியே எடுக்கல. நைட்டு பத்து பத்தரை இருக்கும். அப்புறம் நானா வந்து சமாதானம் பண்ணி அப்புறம் வீட்டுக்கு போகலாம், ஏன்னா நடு ரோட்ல நிக்கிறோம். அப்புறம் வீட்டுக்கு நானும் இருங்காட்டி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு போனோம்.
ஏன்னா இது வந்து
ஸோ அடுத்த நாளும் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள இவங்களுக்கு ரொம்ப முடியல. அப்ப இருந்தே ரொம்ப முடியல. படுத்த படுக்க அப்படியே அப்படியே ஆயிட்டாங்க.
எதிர்பார்க்காத இழப்பு, உண்மையிலேயே சொல்கிறேன்.
எனக்கு காலைல நான் படுத்துட்டு இருந்தேன். எந்திரிச்ச உடனே கூட சொல்லி எந்திரிச்ச உடனே சொல்றேன், எப்ப பாரு அந்த என் தூக்கத்துல சொல்றது இந்த மாதிரி நான் ஒரு மாதிரி கத்திட்டேன். கத்தி எந்திரிச்சு உட்காந்தேன் நானு.
ஏன்னா எப்படி சொல்கிறது, சாரு வந்து ரீசெண்டாக நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பழகலை, அதிகமாக அவங்க கூடலாம் பழகிருக்க வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறத வச்சு தான் அவங்க எப்படி என்னங்கிறத வந்து அவள் ஜட்ஜ் பண்ணுவாள்.
நிறைய சொல்லியிருக்கான் அவங்களெல்லாம் பத்தி.
எப்போல்லாம் நான் ரோட்டில் போகும்போது அவங்கள பற்றி சொல்கிறேனோ அப்போல்லாம் நான் அவங்கள கண்ணில் பார்த்துருவேன். ஒவ்வொரு டைமும்
அப்பதான் வெங்கடேசனாவை பத்தி சொல்லிட்டு வருவாங்க. காலேஜ் ரோட்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம். நிறைய டைம் அந்த மாதிரி நடந்திருக்கு.
எப் இத்தனை தடவை எப்போ பார்த்தாலுமே அந்த ரோட்டில் போகும்போது அவனை பார்க்குறது ஒவ்வொரு டைமும் சொல்லுவேன். ரோட்டில் போகும்போதெல்லாம் அவனை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவேன், நான் எப்போல்லாம் இங்கே வரேன்னு நினைக்கிறேனோ, எப்போல்லாம் என் கதையை சொல்லுவேனோ, ஸ்கூல் படிக்கும்போது இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோன்னு ஒரு மூணே மூணு பேரை பற்றி மட்டும்தான் சொல்லுவேன்.
ஒரு மூணு தடவை அந்த மாதிரி பார்த்திருக்கோம்.
மூணு தடவை அதே மாதிரி ஒரு மூணு பேரை மத்தி ரெண்டு பேரை பற்றி மட்டும் தான் சொல்லுவேன். அதில் மூணாவது ஆள் நான். ஒன்று பிரபுவை பற்றி சொல்லுவேன், இன்னொன்று இப்போ இறந்த ஒருத்தனை பற்றி சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் மெயினாக சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஆட்டம், அவ்வளோ ஜாலி. இது என்ன இது பெருசாக என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருக்கும். சின்ன பசங்களாம் ஒரு விளையாட்டு, சின்ன பசங்களாக இருக்கும்போது ஒரு ஒன்று ஒன்று ஒரு விஷயம் பண்ணுவோம்ல, எதுவுமே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு ஜாலியாக ஃப்ரீயாக அந்த மாதிரி வயசில் இருக்கும்போது அப்படி இருந்தோம். அவனுக்கு இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அது ஒரு அதுக்கு மேலே எனக்கு ஒரு சங்கடம், தேவையில்லாத ஒரு வேலை. தயவு செஞ்சு அதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் கூட நான் இந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், சூசைட் கீசைட் அட்டன் பண்ணி எதுவும் கஷ்டப்படாதீங்க, அவங்களுக்கு முன்னாடி பிள்ளைங்களா இருக்குன்னு நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பேன். பைத்தியக்காரன் இப்போ அவனுமே அதை தான் பண்ணியிருக்கிறான்.
ஆனா ரொம்ப போல்டான ஒருத்தர், தைரியமான ஒருத்தர்.
உண்மையிலேயே அவனை மாதிரி போல்டெல்லாம் வாய்ப்பே இல்லை யாரை மாதிரியுமே.
அதே மாதிரி இப்ப ரீசெண்டா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்களும் சரியான போல்டு,
ஆனால் எல்லாரும் சூசைட் தான். எனக்கு தெரிஞ்சு கோழைங்க யாரும் சூசைட் பண்ணிக்க மாட்டாங்க போல், போல்டாக இருக்கிறவங்க தான் பண்ணுவானுங்க போல் தைரியமாக.
போல்டா இருக்கவங்க தான்.
அப்படி பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
அவனை மாதிரிலாம் இதுக்கு முன்னாடி யாரும் வந்து நிற்கவும் போகிறதில்ல. அவனை மாதிரி அவன் இடத்த யாரும் ஃபுல்ஃபில்லும் பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு. கடைசியில் அவனை பார்க்காம விட்டுனே அப்படிங்கிறது தான் இன்ன வரைக்கும் உறுத்திக்கிட்டே இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் ரோட்டில் பேனரை பார்த்தா
இப்ப போக சொன்னாலுமே அவங்க போக மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அவனோட இழப்புக்கு வந்து என்னால வர முடியல. ஸோ இதுக்கப்புறம் போனா அது எனக்கு ரொம்ப சங்கடம் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே போகாம இருக்காங்க.
அவன் தான் அவனுக்கு அப்புறம் அப்புறம் அங்கே நம்ம போய் யாருக்கிட்ட போய் நம்ம நல்லா விசாரிக்கிறது, யாரை போய் நம்ம கேட்குறது? அவன் இழப்புக்கு என்கிட்ட வேணால் வந்து யாராவது ஆறுதல் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் பாதிப்பு. அவன் வீட்டில் எந்த அளவுக்கு இல்லை அந்த அளவுக்கு நான் பாதிப்பு. ஏன்னா ஒவ்வொரு டைம் நார்மலாக யாராவது என் ஸ்கூலை பற்றி பேசினா, என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசினா ஃபஸ்ட்டு இவர்கிட்ட சொல்கிறதே அவங்க ரெண்டு பேர் பேரை மட்டும்தான். அவங்களே இல்லைன்னும் போது அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயம்.
ஏதோ ஏதோ ஸ்டோரி வச்சு பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுல ரெண்டு பேர் இருந்தாங்க.
அதெல்லாம்
எல்லாம் கேட்டிருந்தாங்க, ரெண்டு பேரா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவ இன்னொருத்தர் வந்து அவர் பேர் வந்து சம்சுதீன். அவர் வந்து எப்பயோ இறந்துட்டாரு, லாக்டவுன் டைம்ல இறந்துட்டாரு.
அவன்
ஸோ இந்த அண்ணாவும் வந்து இப்போ இறந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ சொல்லி அவங்க ரெண்டு பேரை பத்தி அதிகமாக சொல்லுவோம்.
மூணாவது
அவங்க ரெண்டு பேருமே கூட இல்லை அப்படிங்கிறப்போ எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. நான் ஒரு ஃப்ரெண்டு நிலமையில இருந்து என் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இல்லை அப்படின்னா என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனா வந்து நான் அழுகக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்தேன். அந்த பாட்டெல்லாம் போட்டு அவன் கேட்டுக்கிட்டே இருந்தானா, அழுக அழுகக்கூடாது அழுகக்கூடாது. நானும் அஸ்வின் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன்.
முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் முடிய மாட்டேங்குது. எங்களுக்கு லவ்வர்ஸ் டே இப்படி தான் போச்சு.
அதான் பதி லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தான் பதிமூணாம் தேதி நைட்டு நாங்கள் கரெக்டாக அந்த ரிங்கு போடும்போது தான் கரெக்டாக இறந்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஏன்னா பதிமூணாம் தேதி நைட்டுன்னா அதான் அந்த சுத்திட்டு இருந்தோம்.
பதிமூணாந்தேதி நைட்டு அவன் இறந்துருக்கான். அதான் அதான் பதிமூணாந்தேதி நைட்டு இறந்துருக்கான். நான் உனக்கு ரிங்கு போடும்போது பதினாலாம் தேதி காலையில் விடிய காலையில் பன்னெண்டு மணி அந்த மாதிரி டைமில் தான் ஏதோ பண்ணியிருக்கிறான் பைத்தியக்காரன்.
அதான் அதான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி
தயவு செஞ்சு என்ன சண்டை என்ன இருந்தாலும் ஃபேமிலிக்குள்ளே ஃபேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதை விட பெரிய இது எதுவுமே இல்லை. எல்லார்ட்டையும் சொல்கிறது தான்.
எல்லாருக்குமே அது நினைக்க தோணும், நம்ம இல்லைன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்கும். அந்த ஒரே நாள் தான் நம்மளை தூக்கி போட்டா அடுத்து யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நம்ம இருந்தோங்கிற அடையாளம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த ஒரே செகண்ட் தான் முடிஞ்சோன்னா முடிஞ்சோம், அவ்வளோதான். நம்ம வந்து நம்மளுக்காகவும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளோட ஒய்ஃபு குழந்தைக்காகவாவது நம்ம வாழணும். அது பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, நம்மளை சுத்தி நம்ம அப்பா அம்மா நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து இத்தனை வருஷம் வளர்த்துருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சமாவது யோசிக்கணும். நம் நாங்களே நிறைய டைம் நானே நிறைய யோசிச்சிருக்கேன். ஆனா வந்து ஒவ்வொரு டைமும் நினைக்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் எங்க அப்பா அம்மா அப்புறம் அஸ்வின், அவங்க என்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, இவன் என்னை எவ்வளவு லவ் பண்ணியிருப்பான், அதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் யோசிப்பேன்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் யாராவது ஒருத்தவங்க சூசைடு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிக்கிங்க அப்படின்னா ஒரு தடவை ஒரு ஒரு தடவை யாராவது ஒரு ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது ஒருத்தர்
யாரோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ கால் பண்ணி இந்த மாதிரி பேசுங்க, அதுக்கப்புறம் அது அது தோணவே தோணாது.
யாராவது ஒருத்தர்கிட்ட பேசுங்க. பேசுனீங்கன்னா இல்லை கொஞ்ச நேரம் அந்த டைமில் மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீயாக விட்டீங்க இல்லை வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ரிலீஃப் ஆகுமே தவிர இது சொல்யூஷன் இல்லை. இப்போ பாவம் அவன் பையன் ஒருத்தர் இருக்கான், இத்தனை பேர் பசங்க இருக்கோம், என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அவ்வளோதான், இதுக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லாமே. நாளை பின்ன யார் என்ன முடியும்னா, ஏன்னா எனக்குமே நிறைய தடவைலாம் தோணி இருக்குது, தோணாமலாம் இல்லை, எல்லாருக்குமே தோணும்.
எல்லாத்துக்குமே தோணும்.
ஆனால் அதை தாண்டி வந்து தான் இத்தனை பேர் நிற்கிறோம். ஸோ தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். தப்பு மட்டும் யாரும் பண்ணாதீங்க. மற்றபடி ஆக்சிடெண்ட்டாக என்ன நடந்தாலும் அது யாரும் பொறுப்பு இல்லை. பட் நீங்களாம் உங்களை எதுக்கு எடுத்துக்காதீங்க. அவ்வளோதான். இப்படி தான் போச்சு லவர்ஸ் டே. நல்லா போச்சு இல்லை, மறக்கவே மாட்டோம். அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் லவர்ஸ் டே பார்த்தீங்கன்னா பிளாக் டேன்னுவாங்க. அந்த மிலிட்ரிக்காரங்க பாம்பு வச்சு இறந்துக்கும் போது லவர்ஸ் டேனா பிளாக் டேன்னு வாங்க. எனக்கு இப்போ இவன் சாகும்போது தான் தெரியுது பிளாக் டேன்னு.
அதுவும் இல்லாம அவரோட பையனுக்கு அடுத்த நாள் பர்த்டே. பதினாலா பதிமூணாம் தேதி இறந்தாரு, பதினஞ்சாம் தேதி என்னமோ அவங்க பையனுக்கு பர்த்டே. ஒரே பையன்தான்.
சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். ம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க.
பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போ எங்கள் லட்சியம்.
உங்கள் கை. பாய்.